காமிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? சைகைகள் பூரா, ஏன்னா நம்ம சைடு இருக்கிறது பூரா ரைட் ஹேண்ட் டிரைவர் இருக்கிறதுனால ரைட் ஹேண்ட். இப்போ ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் டிரைவர் இருக்கும். நம்ம இதுக்கு இந்தியாவை பொறுத்தவரையிலும் வலது கை தான் காமிக்கணும். வலது கை காமிக்கும் போது வலது பக்கம் திரும்புகிறோம். இடது பக்கம் திரும்பும்போது இதே ஆன்டி கிளாக் டைரக்ஷன். நீ மாதிரி வட்டமெல்லாம் போட்டு காமிக்கக்கூடாது. என்ன பண்ணுற? சுத்து, நீ தான் சுத்தணும். எந்திரி, எந்திரியா, சுத்து, கை நீட்டியா, நீ தானே அது? ஓ, தப்பாக சுத்தனா? சரி, இடது பக்கம், இடது பக்கம் எப்படி சுத்து? ஆ, அதான் கடிகார முள்ளுக்கு எதிர் திசையில், ஆப்போசிட் சைடு சுற்றினோம்னா நான் இடது பக்கம் சுத்த போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து ஹார்ன் அடிப்பாங்க. நம்ம விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் கிடையாது. இப்போ என்ன ஹார்ன் அடித்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கட்டிட்டியா? இல்லை இல்லை, இந்த அனுபவம் பேசுகிற மாதிரி இருக்குது. தயவுசெய்து ஐயாயிரம் நம்ம க- கட்டலாமா? ஒரு டூ வீலர் லைசன்ஸ் எடுக்கணும்னா மீறி போனால் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள எடுத்துடலாம். ஃபைன், நம்ம கவர்மெண்ட்டோட ஃபீஸ் எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள அதிகபட்சம் எடுத்துடலாம். ஆனால் ஃபைன் எவ்வளோ? ஐயாயிரம் ரூபா தேவையா? அதனால் பதினெட்டு வயசு முடிஞ்சவங்க தயவுசெய்து உங்கள் வீட்டில் யார் இருந்தாங்கனாலும் வண்டி ஓட்டுறவங்க இருந்தாங்கன்னா வந்து இங்கே லைசன்ஸ் போட்டு பயிற்சி வாங்க. சரி, இப்போ நம்ம வந்து முக்கியமான சமாச்சாரம், நம்ம நிறைய நேரத்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக நம்ம கமலேஷ் டாக்டர் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எய்டை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். முன்ன இருக்கிறத பூரா.
என்ன காட்டுங்க, என்ன செல்போன் பார்த்துட்டு வேற ஒன்றும் இல்லை. என்ன செல்போன் யூஸ் பண்ணி எல்லாம் செல்போன் காட்டுங்க, சும்மா காட்டுங்க. டச்சு தானே பாருங்க. அந்த செல்போனுக்கு எல்லாத்தையுமே நான் கவர் போட்டிருக்கோம், போட்டிருக்கோமா இல்லையா? எவ்வளோ ஃபோன் வருது? பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், பதினெட்டாயிரம். அப்புறம் வேற ஐஃபோன் வச்சுருக்கீங்களா? ஐம்பதாயிரம். இப்போ இந்த ஐம்பதாயிரம், பதினெட்டாயிரம், பதினஞ்சாயிரம் அதுக்கே வந்து நம்ம கவர் போடும்போது நம்ம உயிருக்கு ஏதாவது விலை இருக்கா? இல்லை. ஆனால் ஒரு ஹெல்மெட் போட மாட்டோம். தயவு செய்து ஹெல்மெட் போடுங்க. நம்மளோட சேஃப், உங்கள் சேஃப்டிக்கு தான் சொல்கிறாங்க. உங்கள் சேஃப்டி தான். இப்போ சார் இப்போ ஹைவேஸ்லன்னு சொல்லிட்டாங்க, இது ராம்காம் சார் சொல்லிட்டாங்க. அஹ் எல்லாமே வந்து சாலை பாதுகாப்பு பற்றி தெரிஞ்சுறீங்க. நன்றி, வணக்கம். என்னுடைய வியூவில் என்னன்னா, நிறைய பேர் இந்த செல்ஃபோன் டிரைவிங் நிறைய பேர் அதிகமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிறைய பேர் கழுத்தொலி வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வண்டி ஏறுன்னு ஏறி உட்காந்த பிறகு தான் வந்து செல்ஃபோன் எடுக்கிறாங்க. இதில் என்னன்னா, இப்போ சார் சொன்னாங்க ஃபைனை பற்றி. இப்போ எல்லாமே ஏதோ ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இதே செல்ஃபோன் டிரைவிங் ஃபர்ஸ்ட் வாட்டி பேசும்போது ஆயிரம் ரூபாய், ரெண்டாவது டைம்னா பத்தாயிரம் ரூபாய் செல்ஃபோன் டிரைவிங். அது யாருக்குமே தெரிய மாட்டேது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து விபத்து எத்தனை எந்த விதமா எத்தனை விதமாக ஏற்படலாம்? மனிதனுக்கு விபத்து எ- எ- எத்தனை விதமாக ஏற்படலாம்? யாராவது சொல்ல முடியுமா? இல்லை, அது சில விதங்கள் இருக்குல்ல. யாரோ ஒரு ஆள் நம்மளை வந்து அட்டாக் பண்ணும்போது அது ஒரு கொலையாயிடுது, ஓகேவா? ஆஹ் அடுத்து சூசைட், தற்கொலை. அடுத்து வயது மூதிர் காரணமா ஒரு நம்மளோட உயிர் போயிடலாம். வேற சரி, ஓகே. ஆ அது அடுத்து. அதான் அது ஹார்ட் அட்டாக்.
எல்லாத்தையும் சொல்லுவார்.
வேற அடுத்து ஆ விபத்து. இதில் முக்கியமானது விபத்து. அதாவது ஒரு விபத்துங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பாராம நம்ம அறியாமல் ஏற்படுறது தான் விபத்து. அது எதனால் ஏற்படுது? நம்மளுடைய கேர்லெஸ் மிஸ்டேக் தான். இப்போ சார் சொன்னாங்க ஹெல்மெட் போடணும் ஹெல்மெட் போடணும். வண்டி வாங்கும் போதே வந்து ஹெல்மெட் இப்போ தராங்க. ஆனால் அந்த வண்டி வாங்கின அன்னைக்கு ஹெல்மெட் தரலாம் கேட்டு வாங்குறோம் ஷோரூமில், சார் ஹெல்மெட் தரலன்ட்டு. அதோட சரி, அந்த ஹெல்மெட் எங்கே இருக்குது? பீரோவில் இருக்குது, சாம்பிராணி போட்டு வச்சிடுறாங்க, அவ்வளோதான். அந்த ஹெல்மெட்டுக்கு அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு. ஃபர்ஸ்ட் வாட்டி ஹெல்மெட்டு போடுறதுனா ஆயிரம் ரூபாய் ஃபைனு. அதே மாதிரி.
Hello sir, hello, hello sir.
அழகாக கூப்பிடுறாங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை, அவர் எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணல. நெக்ஸ்ட் பல்ஸ் பார்க்குறாரு. ஆயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி ரெண்டு,
ஆயிரத்தி மூணு, ஆயிரத்தி நாலு, ஆயிரத்தி அஞ்சு, ஆயிரத்தி ஆறு, ஆயிரத்தி ஏழு, ஆயிரத்தி எட்டு, ஆயிரத்தி ஒம்பது, ஆயிரத்தி பத்து.
ரைட். ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லை, பல்ஸ் எதுவும் இல்லை. சரியா? நெக்ஸ்ட் என்ன செய்யணும்? சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணிடணும். நீ டவுன் போட்டுங்க sir. Ah correct, very good.
ஒன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது.
No problem, fine. Ah breathing கொடுங்க சார். மோஸ்ட் க்ளோஸ் பண்ணீங்க, பிரீத்திங் கொடுங்க. பிரீத்திங் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இடத்துல மூச்சே வந்துட்டு ஃபுல்லாக ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். சரியா? லங்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக காற்று கிடைக்கிற அளவுக்கு நல்லா வந்துட்டு இப்போ ஊதி இருப்பாங்க சார். இப்போ ரெண்டு தடவை அதே மாதிரி சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணுறாங்க திருப்பியும். எஸ், நம்ம செக் பண்றோம். நீங்க போகும்போது அவரு நல்லா இருக்காரான்னு பாக்குறதுக்கு பல்ஸை செக் பண்ணிட்டே போயிட்டே இருக்கீங்க. சரியா? பல்ஸ் செக் பண்ணிட்டே போயிட்டே இருக்கும்போது பல்ஸ் எங்கேயாவது சடனா ஜீரோ ஆயிட்டுனா அது ஆட்டோவா இருந்தாலும் சரி, எந்த பொசிஷனா இருந்தாலும் சரி, அங்கே என்ன செய்றீங்க? சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணுங்க. சரியா? இன்க்ளூடிங் ஹாஸ்பிட்டலையும் சரி, முன்னாடிலாம் ஜஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்டெத்தை வச்சு என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு செக் பண்ணி பார்ப்பாங்க. சரியா? அது இசிஜி எடுத்து பார்ப்பாங்க. சரியா? ஆனா இப்போ என்ன செய்ய சொல்றாங்கன்னா, not ECG மட்டும் இல்லை, இல்லை நீங்க ஒரு